Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான tips தான் பார்க்க போகிறோம். நார்மலாக கிரைண்டரில் ஈஸியாக மாவு அரைச்சிருவோம். ஆனால் அதை கழுவுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம வாஷ் பண்ணிடலான்னு பார்க்கலாம். மாவெல்லாம் வலிச்சிட்டு திருப்பி ஆன் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இப்படி ஓரங்கள் எல்லாம் நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா மாவு வந்து ஈஸியாக நமக்கு வந்து க்ளீன் ஆயிரும். அந்த மாதிரி அந்த கல்லுலையும் வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு சூப்பராக நமக்கு வெளியில் வந்துடும். ஓரங்களில் அந்த கல்லோட முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் இதே மாதிரி நம்ம பண்ணணும். அந்த ஆனில் இருக்கும்போதே பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனி நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி கழட்டி ஒரு அலசு அலசுனா போதும். மாவு எல்லாமே நல்லா சூப்பராக க்ளீனாக நமக்கு வந்திருக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப வேலை மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்களும் நெக்ஸ்ட் டைம் மாவு அரைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவு கல்லுலலாம் ஒட்டாமல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.